LetSport நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட Tamil Thalaivas பல பரிச்சயம் பண்ண போறாங்க. ரெண்டு டீமும் எந்த பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் வந்து 5th பொசிஷன்ல இருக்காங்க. கடைசி 3 மேட்சும் வின் பண்ணி, அதுவும் யூமும்பாக்கு எதிராக. ஆக்சுவலா ஜேபிபி தான் ரொம்ப லீட்ல இருந்தாங்க. அப்புறம் யூமும்பா புடிச்சு வந்தாங்க. அப்புறம் ஜேபிபி புடிச்சு வந்து அது வந்து டை பிரேக்கருக்கு போய் டை பிரேக்கர்ல செம்மையா டிஃபென்ஸ் ஆடி இந்த போட்டியை ஜெயிச்சிருக்காங்க. அந்த கான்பிடன்ஸும் இருக்கு ஜேபிபிக்கு. அதாவது விட்டு கொடுக்க மாட்டோம், மேட்சோட கடைசி நிமிஷம் வரைக்கும் நாங்க எங்களோட ஃபுல் பொட்டன்ஷியலை விளையாடுவோம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஜேபிபி. அது நம்மளுக்கு எவிடென்டா தெரியுது யூமும்பாக்கு எதிராக அவங்க விளையாண்ட மேட்ச்ல. ஸோ இப்போ அவங்க இந்த மேட்சை வின் பண்ணாங்கன்னா செகண்ட் இல்லைன்னா தேர்ட் பொசிஷனுக்கு போயிடுவாங்க. அப்போ இந்த எப்படி ஃபைட் பண்ணுவாங்க பாருங்க. ஏன்னா இப்பவே வந்து பிளே ஆஃப்குள்ள காம்படிஷன் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படியே நம்ம இந்த சைடு தமிழ் தலைவாஸ்க்கு வந்தோம்னா 9th பிளேஸ்ல இருக்காங்க. கடைசி 3 போட்டிகள்லையும் LLL, அதாவது லாஸ் லாஸ் லாஸ், கடைசி 3 போட்டிகளையும் தோத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு கான்ஃபிடன்ஸே இல்லாம ஒரு டிமோட்டிவேட்டான நிலையில வருவாங்க. ஆனா இது தமிழ் தலைவாஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ச். நீங்க பிளே ஆஃப் போகணும், தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப் போகணும்னா கண்டிப்பா இந்த மேட்சை ஜெயிச்சாகணும். ஸோ இப்போ Tamil Thalaivas ஜெயிச்சாங்கன்னா 9th பிளேஸ்ல இருந்து ஒரு 6th place 7th பிளேஸ்க்கு ஜம்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை Tamil Thalaivas யூஸ் பண்ணிப்பாங்களா? அதுக்குள்ள கேப்பபிலிட்டி தமிழ் தலைவாஸ்க்கு இருக்கா? ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நமக்கு மெயின் ரைடரா கேப்டனா இருக்கிற Arjun Deshwal இந்த ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்கு தான் விளையாண்டு மெயின் ரைடரா இருந்து ஒரு கோப்பையும் வென்று கொடுத்திருக்கிறாரு. நிறைய தடவை செமிஃபைனலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. இப்போ அந்த டீமுக்கு எதிராக விளையாட போறாரு. ஸோ ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ல நித்தின் தான் பயங்கரமா ரைட் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் டாப் 3 பொசிஷன்ல ரைடிங்ல வச்சிருக்காருங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு பொசிஷன்ல தேவாங் இருக்கிறாரு, அப்புறம் ஆஷு மாலிக் இருக்கிறாரு, அப்புறம் நித்தின் இருக்கிறாரு. நித்தின் வந்து ஒரு செகண்டரி ரைடரா இருந்து இந்த சீசன்ல தான் பிரைமரி ரைடரா ப்ரொமோட் பண்ணி செம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. முதல் 2 மேட்ச் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் செம பிக்கப், செம கான்பிடன்ஸா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. ஆனா Arjun Deshwal இது வரைக்கும் ரொம்ப பிரைமரி ரைடரா இருந்தவர் போன மேட்ச்ல, அதுவும் யூபி யோத்தாஸ்க்கு எதிரான மேட்ச்ல ரொம்ப வந்து கான்பிடன்ஸ் கம்மியாகி தான் வந்து ரைடுக்கு போறதையே குறைச்சிக்கிட்டு மற்ற பிளேயர்ஸை ரைடுக்கு அனுப்புனதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ரெண்டு பிளேயர்ஸும் போன வருஷம் இந்த வருஷோட கம்பாரிசன் இதுதாங்க. ஸோ அர்ஜுன் தேஸ்வாலோட கேம் கூடி இருக்கா குறைஞ்சிருக்கான்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்போ இந்த மேட்ச் அப்ப எவ்வளவு இம்பார்ட்டன்ட் பாருங்க. இந்த மேட்ச்ல ஜெயிச்சு Tamil Thalaivas ஒரு பிளே ஆஃப்குள்ள வாய்ப்பை தக்க வைப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ இப்போ ஜேபிபில உள்ள பிளஸ் அண்ட் மைனஸ் பார்த்தோம்னா அவர் உங்களுக்கும் பிரைமரி ரைடர், ஆனா செகண்டரி ரைடருமே வந்து ரொம்பலாம் அப்படி இல்லைன்னு சொல்லிட முடியாதுங்க. ரெண்டு அவரும் ரொம்ப ஈக்குவலா ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ் தலைவாஸ்ல செகண்டரி ரைடர் வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்காங்க. பிரைமரி ரைடருமே அவர் கான்ஃபிடண்டா விளையாடுவாரா, ரொம்ப வந்து புல் பண்ணுவாரா, ஐ மீன் ஃபைட்டிங் ஸ்பிரிட்டோட விளையாடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, ஓகே, நீங்க வந்து ரைடிங்கை விட்டுடலாம். இப்போ தமிழ் தலைவாஸோட ரைடர் சொதப்புனா கூட டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஈஸியா வந்து பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா இப்போ டிஃபென்ஸ்ல தான் நீங்க வந்து ஈஸியா வந்து சூப்பர் டேக்கெல்லாம் பண்ண முடியும். ரைடிங் நீங்க நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்தா கூட ரைடிங் சொதப்பிட்டாங்க அப்படிங்கிறதுல சொல்றேன். ஏன்னா இப்போ ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட அவ்வளோ வெறியா விளையாண்ட அர்ஜுன் தேஸ்வாலால யூபி யோதாஸ்க்கு அதே வெறிய ரீட்டைன் பண்ண முடியல. அதுல வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட விளையாண்ட ஒரு 50% ஆஃப் the game விளையாண்டுருந்தா கூட ஒரு க்ளோஸ் ஃபைட்ல போயிருப்போம். இந்த மாதிரி 11 புள்ளி 12 புள்ளி வித்தியாசத்துல நம்ம தோத்துருக்க மாட்டோம். ஸோ அந்த கேமை வந்து அர்ஜுன் தேஸ்வால் ரீட்டைன் பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த சைடு வந்தோம்னா ஜேபிபி வந்து எப்பவுமே வந்து ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்கல, ரொம்ப டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க தோத்த மேட்ச்ல கூட கொஞ்சம் க்ளோஸ் கேமா தான் தோத்துருக்காங்க. ஏன்னா விளையாட்டுல தோல்வியே இல்லாம ஒரு டீம் வந்து அப்படி டாப் ஆஃப் the table வர முடியாது. இப்போ இருக்கிற எல்லா டீம்ஸுமே ஒரு தடவை தோத்துருக்காங்க, இன்க்ளூடிங் டெல்லி. இப்போ பெரிய கேள்வி என்னன்னா, அர்ஜுன் தேஸ்வால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிடுவாருன்னு ஒரு நம்பிக்கையோட இருந்தா கூட செகண்டரி ரைடரா யார் வர போறாங்க? நரேந்தர் வந்தா நரேந்தரோட கான்பிடன்ஸ் எப்படி இருக்க போகுது, நரேந்தர் எப்படி விளையாட போறாரு அப்படிங்கறத ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இதுலதான் நம்ம வந்து தமிழ் தலைவாஸோட ஃபியூச்சர் எதிர்காலம் நின்னுட்டு இருக்கு. யார் கையில இருக்குன்னா நரேந்தர் கையில இருக்கு. நரேந்தரும் சொதப்புறாரு அப்படின்னா சஃபாகி, மொயின் சஃபாகி எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி. போன வருஷம் ஒரு பெரிய கான்பிடன்ஸ் கொடுத்த மொயின் சஃபாகியால இந்த வருஷம் சேர்ந்து ஒரு 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் கூட எடுக்க முடியலங்கிறது ரொம்ப துரதிருஷ்டமான விஷயம். அதுவும் தமிழ் தலைவாஸ்க்கு பயங்கரமான டிசப்பாயிண்டிங்கான நியூஸ். ஏன்னா அவரு ஒரு ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாரு போன வருஷம். அவருக்கு இந்த வருஷம் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ இவங்கெல்லாம் சொதப்பும் போது யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்களா, யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தமிழ் தலைவாஸ் போக போறாங்க. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் பார்த்தோம்னா ஆக்சுவலா Tamil Thalaivas தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்லணும்னு தோணுனா கூட இதுல நம்மளுக்கு நிறைய if and puts இருக்கிறதுனால நம்ம ஜேபிபி ஜெயிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு தான் நிறைய இருக்கிறதும் கன்சிடர் பண்ணி ஜேபிபி தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்ம ஒரு ப்ரெடிக்ஷனுக்குள்ள போறோம். மேட்சுங்கிறது நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், சர்ப்ரைசஸ் உள்ளதுதான். என்ன மாதிரி சர்ப்ரைசஸ் இருக்கு, மேபி கவர் ரொனாக்கும் ஆஷிஷும் கூட சமகையா விளாண்டு நம்மளுக்கு ஒரு கம்பேக் கொடுக்கலாம். ஸோ Tamil Thalaivas கம்பேக் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் இது ஒரு முக்கியமான நியூஸ், சாகர் திரும்புறாப்புல டிஃபென்ஸ்ல இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும் போது, ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நிதிஷும் ரைட் ஹேண்ட் சைட்ல சாகர்ங்கிறது ஒரு நல்ல காம்பினேஷனா இருக்கும். ஏன்னா டிஃபென்ஸ்ல நிதிஷ் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. ஆனா சாகர் வந்து அடிக்கடி அவர் இன்ஜூர்டுன்னு போறதுனால அவர் மோஸ்ட் ஆஃப் டைம் டீம்ல இல்ல அப்படிங்கிறதே ஒரு பெரிய டிசப்பாயிண்டிங் தான். ஸோ சாகர் என்ன பண்ண போறாரு, சாகர் வர போறாரா அப்படிங்கிறத, சாகரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, ஒரு ஃப்ரெஷ்ஷா வந்து ஒரு அதிரடி காமிக்க போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நம்மளோட ப்ரெடிக்ஷன் Jaipur Pink Panthers ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.